ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வேலன் வள்ளி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வேலனுக்கு வந்து விஷயம் தெரிஞ்சிருது. உடனே வந்து வள்ளியோட கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக கிளம்பும் போது நான் சொல்கிறது கேளு, நீ ஒன்றும் அங்கே போக வேண்டாம், இங்கே இருந்துக்கிட்டு நிறுத்துறதுக்கு பாரு அப்படிங்கும்போது, இல்லை இல்லை இங்கே இருந்துக்கிட்டு இருந்தால் சரிப்பட்டு வராது, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரேணுகா எவ்வளோ சொல்லியும் கேட்காம வேலன் வந்து அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இதை பார்த்துட்டு உடனே ரேணுகா அதிர்ச்சி அடையிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ரஞ்சித்துக்கு ஃபோன் பண்ணி ரேணுகா வந்து இந்த விஷயத்த சொல்கிறாங்க. நான் வேலனை வந்து எவ்வளோ தடுத்து நிறுத்தினேன், ஆனால் என்னால் முடியல, அவன் அங்கே தான் வந்துட்டு இருக்கான் அப்படிங்கவும் அப்போ ரஞ்சித் வந்து ரேணுகா போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. உனக்கு ஒரு வேலையை கொடுத்தா அதை கூட செய்ய தெரியாதா, அவனை தான் நான் விடாதுன்னு சொல்லியிருக்கிறோம்ல, அப்படி இருந்து நீ வந்து அவனை அங்கே விட்டுட்டே அப்படிங்கும்போது நான் என்ன பண்ணுறதுக்கு, நான் எவ்வளோ தடுத்து பார்த்தேன், ஆனால் என்னால் தடுக்க முடியல அப்படின்னு சொல்லவும் அப்போ ரஞ்சித் வந்து ரேணுகாவை திட்டிட்டு ஃபோனை வச்சுருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா ரேணுகா வந்து அவங்க நினைக்கிறாங்க, நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம எவ்வளோ தடுத்து நிறுத்த தான் செய்தோம், ஆனால் அவர் புரிஞ்சுக்காம நம்மளை போட்டு திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ரேணுகா நினைக்கிறாங்க. அப்போ ரஞ்சித் வந்து பார்த்தோம்னா அவங்க சில ஆட்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. வேலன் வந்து இங்கே தான் வந்துக்கிட்டு இருக்கான், அவனை வர விடாமல் தடுத்து நிறுத்துங்க அப்படின்னு சொல்லவும் உடனே அவங்களும் சரி அப்படின்னு சொல்லிட்டு வேலனை தடுத்து நிறுத்துறதுக்காக அவங்களும் கிளம்புறாங்க. அடுத்து இங்கே வந்து பார்த்தோம்னா முத்தையா தான் வந்துட்டு இருக்கிறாங்க. முத்தையாவுக்கு வந்து வள்ளியோட அம்மா வந்து ஃபோன் பண்ணுறாங்க. முத்தையா நீங்கள் அங்கே போயிட்டீங்களா, என் பொண்ணோட வாழ்க்கையை எப்படியாவது காப்பாற்றணும், தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கும்போது அம்மா நான் அங்கே தான் போயிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்தையா வந்து ஃபோனை கட் பண்ணுறாங்க. அடுத்து இங்கே பார்த்தோம்னா வள்ளியோட திருமணத்தை தான் காட்டுறாங்க. அப்போ வள்ளி வந்து ரொம்பவே சோகத்தோட உட்காந்துட்டு இருக்கும்போது அங்கே அமைச்சர்கள் எல்லாருமே வந்துருந்தாங்க. அப்போ ரத்தினவேலை வந்து எல்லாத்தையும் வரவேற்றுட்டு, என் பொண்ணோட கல்யாணம் வந்து சிம்பிளா அந்த மாதிரிக்கு நடக்குன்னு நினைக்காதீங்க, நான் பிரம்மாண்டமாக தான் நடத்தணும்னு நினைச்சேன், ஆனால் அமைச்சர் வந்து இன்னைக்கு உடனே வந்து அவர் வெளியூருக்கு கிளம்புறனால தான் அவசர அவசரமாக என் பொண்ணோட கல்யாணத்தை பண்ண வேண்டியது ஆகிப்போச்சு, இவ்வளோ சிம்பிளாட்டு அப்படின்னு சொல்லவும், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எல்லாருமே என் பொண்ணோட கல்யாணத்துக்கு வந்ததுக்கு உங்க எல்லாருக்கும் நான் நன்றி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசிட்டு இருக்கவும், அடுத்து பார்த்தோம்னா கல்யாணத்துக்குள்ளே எல்லா வேலையும் நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போ மாப்பிள்ளையை அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐயர் சொல்லவும் அப்போ மாப்பிள்ளையும் ரஞ்சித்து வராங்க. வந்துட்டு பார்த்தோம்னா வள்ளி பக்கத்தில் வந்து உட்காரவும் ரஞ்சித் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் வந்து அவங்களுக்குள்ள ஒரு பதட்டம் இருந்துக்கிட்டே இருக்குது. வேலை நீங்கள் வந்துடக்கூடாது, வர்றதுக்கு முன்னாடியே நம்ம வந்து வள்ளி கழுத்தில் தாலி கட்டிடணும், இந்த கல்யாணம் எப்பேற்பட்டாவது நடந்தே தீரணும், அவள் தடுத்து நிறுத்திடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதட்டமாகவே இருந்துட்டு இருக்கிறாங்க. வள்ளியும் ரொம்பவே சோகத்தோடு இருக்கிறாங்க. இந்த கல்யாணத்தை வந்து நம்மளால தடுத்து நிறுத்த முடியல அப்படின்னு சொல்லிட்டு வள்ளியும் ரொம்பவே சோகத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா வேலனை தான் காட்டுறாங்க. வேலன் வந்து இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துன்னு சொல்லிட்டு அவங்க பைக்கில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்துட்டு இருக்கும்போது நடு ரோட்டில் ஒருத்தர் வந்து அடிபட்டு கிடக்கிற மாதிரிக்கு அவர் ரொம்ப வந்து ரொம்ப இக்கட்டான ஒரு நிலைமையில இருக்கிறாரு. உடனே வந்து பார்த்தோம்னா அவங்க வந்து இறங்கி வந்து பார்க்குறாங்க. வேலன் பார்த்ததுமே அவங்க எல்லாருமே நடிச்சிட்டு இருக்கிறாங்க. உடனே அவங்க வந்து சண்டைக்காக வரும்போது வேலன் அவங்க எல்லாத்திட்டையும் சண்டை போட்டு அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு அவங்க எல்லாரையும் வந்து அடிச்சு வெளுத்து வாங்கிட்டு அவங்க பார்த்தோம்னா ஃபாஸ்ட்டாக அவங்க வீட்டுக்கு வந்துட்டு இருக்கிறாங்க, வள்ளியோட கல்யாணத்தை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து பார்த்தோம்னா வந்து ஐயர் வந்து தாலியை எல்லாத்திட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லவும் எல்லாருக்கிட்டையும் தாலியை எடுத்து கொண்டுட்டு போகிறாங்க. எல்லாருமே ஆசீர்வாதம் பண்ணி கொடுக்கும்போது அப்போ ரத்தினவேலு வந்து அமைச்சர்கிட்ட சொல்கிறாங்க, உங்கள் கையால் அந்த தாலி எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்களும் வந்து தாலி எடுத்து கொடுக்கும்போது ரஞ்சித்தும் தாலி எடுத்து அவங்க வள்ளியோட கழுத்தில் கட்டுறதுக்காக போகும்போது திடீர்னு பார்த்தோம்னா அங்கேருந்து ஒரு குரல் கேட்குது, கல்யாணத்தை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லவும் உடனே எல்லாரும் திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தோம்னா வள்ளியோட அம்மா தான் வராங்க. அவங்கள பார்த்ததுமே ரத்தினவேலு அதிர்ச்சி அடைகிறாங்க. வள்ளிக்கு இவங்களை யாருன்னே தெரியல. ரத்தினவேலு இவங்களை பார்த்ததுமே நீ எதுக்காக இங்கே வந்த அப்படிங்கும்போது, ஆமாம் என் பொண்ணோட கல்யாணத்தை தடுத்து நிறுத்ததுக்காக தான் வந்த அப்படிங்கிறாங்க. என்னது அவ ஒன்று ஓன் பொண்ணு கிடையாது, அவ என் பொண்ணு, உனக்கு எனக்கு தான் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடியே முடிஞ்சு போச்சு இல்லை, அப்புறம் எதுக்காக இப்போ நீ வந்திருக்கிற அப்படின்னு சொல்லும் போது தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்காத, ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து கிளம்பிப்போ அப்படின்னு சொல்லி ரத்தினவேலு வந்து அவங்க ஒய்ஃப்ட்ட சொல்லிட்டு இருக்கும்போது உடனே வள்ளி நினைக்கிறாங்க, இவங்க தான் என்னுடைய அம்மாவா அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி வந்து அதிர்ச்சி அடையவும் ரஞ்சித்தும் வந்து ரொம்பவே பதட்டமா இருந்துட்டு இருக்கிறாங்க. உடனே வந்து ரஞ்சித்து பார்த்தோம்னா அவங்க எந்திரிக்கும் போது அப்போ ரத்தினவேலு வந்து தடுக்கிறாங்க. ரஞ்சித்து நீ எதுக்காக எந்திரிச்சு வந்து அப்படிங்கும்போது, இல்லை மாமா இவங்களெல்லாம் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கக்கூடாது, இவங்களெல்லாம் வந்து வெளியே தள்ளி கதவடைக்கணும் அப்படின்னு சொல்லும் போது, ஆமா நீங்க எல்லாம் சேர்ந்து சொல்லுவீங்க, என்ன பண்ணாலும் சரிதான், என் பொண்ணோட கல்யாணம் வந்து நடக்கக்கூடாது, தடுத்து நிறுத்ததுக்காக தான் நான் வந்திருக்கேன் அப்படிங்கவும் உடனே அமைச்சர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னய்யா அங்கே நடந்துட்டு இருக்குது, ஒரே பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஐயா மன்னிச்சிருங்கய்யா, இது எங்களுக்குள்ள ஒரு விஷயமாக்கும், நீங்க தயவு செய்து கொஞ்சம் அந்த ரூம்ல போய் உட்காருங்க, இந்த விஷயத்தை நான் பேசி முடிச்சுட்டு வந்துருது அப்படிங்கும்போது உடனே அமைச்சரும் கோபத்தோட அவங்க ரூம்ல போய் உட்காருதாங்க. அப்ப ரத்தினவேலு வந்து அவங்க ஒய்ஃப்ட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்க பாரு தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு, எல்லாரும் நம்மளே தான் பார்த்துட்டு இருக்காங்க, ஒழுங்கு மரியாதை அங்க போ அப்படிங்கவும் அப்ப ரஞ்சித் சொல்றாங்க, மாமா இவங்ககிட்ட எல்லாம் பேசினா ஆகாது, இவங்களெல்லாம் என்ன பண்ற பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளுறதுக்காக வரும்போது கரெக்டா வந்து வேலன் வந்து தடுத்து நிறுத்துறாங்க. அவங்கள பார்த்ததுமே ரத்தினவேலு சொல்றாங்க, வேலா நீ எதுக்காக தடுத்து நிறுத்துற அப்படிங்கும்போது, ஐயா நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க, நானே உங்ககிட்ட பேசி நான் அவங்கள வந்து வெளியே கொண்டு அவங்கள போக சொல்றேன் அப்படிங்கும்போது உடனே வந்து ரஞ்சித்தை தடுக்கிறாங்க ரத்தினவேலு. அடுத்து பார்த்தோம்னா வேலன் வந்து அவங்க வள்ளியோட அம்மாவை சொல்றாங்க, கொஞ்சம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெளியே கூட்டிட்டு போகவும் வள்ளிக்கு என்ன நடக்குன்னே தெரியாம அவங்க புரியாம உட்கார்ந்துருக்குறாங்க. அப்ப வெளியே வந்ததுமே உடனே வேலன் சொல்றாங்க, அம்மா நீங்க கிளம்பி போங்க, இந்த கல்யாணத்தை வந்து நான் தடுத்து நிறுத்துறேன், நான் தான் உங்ககிட்ட சொல்லிட்டோம்ல அப்படிங்கும்போது நீங்க தேவையில்லாம பிரச்சனை பண்ண வேண்டாம், நான் அந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறேன் அப்படிங்கும்போது, இங்க பாரு வேலா, நான் உன்னை நம்பி தான் அங்கிருந்து போறேன், என் பொண்ணுக்கும் அந்த ரஞ்சித்துக்கும் கல்யாணம் நடக்கக்கூடாது அப்படிங்கும்போது நான் தான் சொல்லிட்டோம்லம்மா, கண்டிப்பா நடக்காது, நான் பாத்துக்கிறேன், நீங்க தயவு செய்து இங்க இருந்து கிளம்புங்க அப்படிங்கவும் உடனே வள்ளியோட அம்மா வந்து அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வேலன் வந்து அவங்க உள்ள வரவும் அப்ப ரஞ்சித்து வந்து அவங்க வள்ளியோட கழுத்துல தாலி கட்டுறதுக்காக வராங்க. அப்படி கெட்ட வரும்போது கரெக்டா பார்த்தோம்னா வேலன் வந்து தடுக்கிறாங்க. ஒண்ணுமே புரியாம ரத்தினவேலு வந்து முழிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்படிதான் இந்த எபிசோடு வந்து ரொம்பவே விறுவிறுப்பா எடுத்துட்டு போறாங்க. அடுத்து எப்படி பார்த்தாலும் சரிதான், வள்ளிக்கும் ரஞ்சித்துக்கும் கல்யாணம் நடக்காது, எப்படியாவது வேலன் வந்து அவங்க தடுத்து நிறுத்திடுவாங்க. ஆனா வள்ளியோட கழுத்துல வேலன் வந்து தாலி கட்டுவாங்களா, அடுத்துதான் அந்த கதை என்ன மாதிரி கொண்டுட்டு போக போறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.